நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ் திறவாய், ஆயர் சிறுமியரோம கரை பறை, மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நீர்த்தான் தூயமாய் வந்தோ துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாது எம்மானே, நேய நிலை கதவம் நீக்கெலோர் எம்பாவாய்.
இந்த பாடலின் விளக்கம்: உலகுக்கெல்லாம் தலைவனாய் நிலைத்திருக்கின்றவனாகிய நந்த கோபனுடைய திருக்கோயிலை காப்பவனே, கொடிகள் விளங்கி தோன்றுகின்ற தோரண வாயிலை காப்பவனே, மணிக்கதவின் தாழ்பாலை திறப்பாயாக. இடையர்களின் சிறுமியராகிய எங்களுக்கு நோன்பு நிறைவுக்கான பறை ஒன்றை தருவதாக மாயனாகிய மணிவண்ணன் நேற்றே வாக்களித்தான். அந்த எம்பெருமான் துயில் எழுந்தருளுமாறு பாடுவதற்கு உள்ளும் புறமும் துயவர்களாய் நாங்கள் வந்தோம். உன் வாயாலே முதன் முதலிலே மறுத்து சொல்லிவிடாதே. அப்பனே, வாயில் நிலையோடு நேசமாக பொருந்தி இருக்கும் கதவை நீ நீக்குவாயாக என்று இந்த பாடலின் விளக்கம் உள்ளது.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியார் பெருமக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த அற்புதமான திருவெம்பாவை பதிகங்களை பாடல் வரிகளுடன் பாடலாக பாடி கொடுத்துள்ளோம். இதை கேட்டு இறையருள் பெற வேண்டுகிறோம். திருவெம்பாவை என்பது மாணிக்க வாசகரால் சைவ சமயத்தின் முழு முதற் கடவுளான சிவபெருமானை குறித்து எழுதப்பட்ட பாடல்களின் தொகுப்பாகும். இந்த திருவெம்பாவை பாடல்களுடன் திருப்பள்ளி எழுச்சி பதிகத்தின் பாடல்களையும் இணைத்து மார்கழி மாதத்தில் பாடுவதை இந்துக்கள் மரபாக கொண்டுள்ளார்கள்.
முன்னி கடலை சுருக்கி எழுதுடையாள் என்ன திகழ்தெம்மை ஆளுடையாளிட்டிடையில். முன்னி கடலை சுருக்கி எழுதுடையாள் என்ன திகழ்தெம்மை ஆளுடையாளிட்டிடையில் மின்னி போலிந்து மின்னி போலிந்து எம் பிராட்டி திருவடி மேல் மின்னி போலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவில்லா எம் கோமானல்பர்க்கு என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவேலா எம் கோமானல்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன்னி அவள் நமக்கு உன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய் என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய்.
பாடலின் விளக்கம்: மேகமே, நீ கடலினை நெருங்கி அதன் நீரை முகந்து அக்கடலை குறைத்து எங்களை ஆளாக்க உடையவளாகிய உமாதேவியின் சிற்றிடையைப் போல மின்னி பொலிவுற்று எம் பெருமாட்டியின் திருவடிகள் அணியப் பெற்ற பொற்சிலம்பைப் போல சிலம்பி திருப்புருவம் எனும் பாடி வானவில் குலவி நம்மையெல்லாம் அடிமையாக உடைய எம்பெருமாட்டியை விட்டு பிரியாத எம்பெருமான் அன்பர்களுக்கும் அருள முற்பட்டவன் நமக்கும் முந்தி வந்து நெருங்கி சொரிகின்ற அன்னையின் இனிய அருளைப் போல பொழிவாயாக என்று இந்த பாடலின் விளக்கம் உள்ளது.